Annai Thagaval சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Central Board of Secondary Education, நடுவண் இடைநிலை கல்வி வாரியத்தில் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா, ஆல் ஓவர் இந்தியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, Superintendent pay level 6 and junior assistant pay level 2, அதுக்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. மொத்தம் எத்தனை போஸ்டிங் அப்படின்னா, சூப்பரிண்டென்டன்ட் பே லெவல் 6க்கு 142 போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் எஸ்சிக்கு 21 போஸ்டிங், எஸ்டிக்கு 10 போஸ்டிங், ஓபிசி நான் கிரீமி லேயருக்கு 38 போஸ்டிங், எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு 14 போஸ்டிங், ஜென்ரல் கேட்டகரி அவங்களுக்கு 59 போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர ஃபிசிக்கலி சேலஞ்சுக்கு ஆறு போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Second junior assistant pay level 2, இதுக்கு மொத்த போஸ்டிங் 70 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் எஸ்சி கம்யூனிட்டிக்கு ஒன்பது போஸ்டிங், எஸ்டி கம்யூனிட்டிக்கு ஒன்பது போஸ்டிங், ஓபிசி நான் கிரிமி லேயருக்கு 34 போஸ்டிங், எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு 13 போஸ்டிங், ஜென்ரல் கேட்டகரிக்கு அஞ்சு போஸ்டிங். இதை தவிர ஃபிசிக்கலி சேலஞ்சுக்கு ரெண்டு மற்றும் இஎஸ்எம்முக்கு ஏழு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன எதிர்பார்க்குறாங்க, வயது வரம்பு என்ன அப்படின்னா, சூப்பரிண்டென்டன்ட் குரூப் பி எசென்சியல் என்ன கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னா, bachelor degree from a recognised university அல்லது ஈக்குவலண்ட் டிகிரி முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தவிர ஒர்க்கிங் நாலேஜ் ஆஃப் கம்ப்யூட்டர், அதில் MS Office, handling of large data base and internet use பண்ண தெரிஞ்சவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிகபட்சம் 30 வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் ரெக்ரூட்மெண்ட் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா, டயர் ஒனில் MCQ based preliminary screening examination ஒன்று வைக்கிறாங்க. அதில் செலக்ட் ஆகிறவங்களுக்கு objective type and description type written main exam வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர டைப்பு ஒரு நிமிஷத்துக்கு 35 வேர்டு இங்கிலீஷில் மற்றும் ஒரு நிமிஷத்துக்கு 30 வேர்டு ஹிந்தியில் டைப் அடிக்க தெரிஞ்சவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Second junior assistant level C essential 12th pass மற்றும் அதுக்கு ஈக்குவலண்ட்டான படித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கிலீஷில் ஒரு நிமிஷத்துக்கு 35 வேர்டு டைப் அடிக்க தெரிஞ்சவங்க மற்றும் ஹிந்தியில் 30 வேர்டு டைப் அடிக்க தெரிஞ்சவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு 18லேருந்து 27 வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் ரெக்ரூட்மெண்ட் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா, tier 1 MCQ based preliminary screening examination மூலமாக தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
Type per minute 35 in English, per minute 30 per Hindi தெரிஞ்சவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கு ஆன்லைன் மூலியமாக மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ஆன்லைனில் விண்ணப்பிக்க ஓபிசி, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் மற்றும் அன்ரிசர்வ்டு கேண்டிடேட்டுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபீஸு 800 ரூவா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர SC, ST, physically challenged, ex serviceman, woman மற்றும் டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் ஃபீஸு கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் என்னைக்கு கண்டக்ட் பண்ணுறாங்க? சென்னையில் சென்டர் ஆஃப் எக்ஸாமினேஷன், தமிழ்நாட்டில் சென்னையில் மட்டும்தான் இந்த எக்ஸாமினேஷன் சென்டர் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் 31.1.2025. விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.